மாற்றுக் கட்சியிலிருந்து கொங்குநாடு முன்னேற்ற கழகம் மற்றும் மாற்றுக் கட்சியிலிருந்து வரை வந்திருக்கக்கூடிய அருமை தம்பிகள், அதே போல இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகைத்துறை நண்பர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை உரிதாக்கி நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி, இது அருமையான ஒரு நிகழ்வு. ஒரு சரி சரியான இடத்திலே சரியான நேரத்திலே இங்கே வந்து நீங்கள் சேர்ந்திருக்கிறீர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு மாபெரும் இயக்கம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு புரட்சித் தலைவர் அம்மாவால் வளர்க்கப்பட்டு இன்றைக்கு ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்து ஒரு விவசாயி கிராமத்தில் இருப்பவர் நாட்டை ஆள முடியுமா? இவர் முதலமைச்சர் ஆகி ரெண்டு மாசத்துல போயிடுவார், மூணு மாசத்துல போயிடுவார், ஆறு மாசத்துல போயிடுவார் என்று பல்வேறு எதிர்கட்சிகள் எல்லாரும் பேசப்பட்டது. ஆனால் ஒரு விவசாயி சிறப்பாக நாட்டை ஆள முடியும், ஒரு கிராமத்திலே இருந்து பிறந்தவர் சிறப்பான திட்டங்கள் தர முடியும் என்று நிரூபித்தவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இங்க வந்திருக்கக்கூடிய மாணவர்கள், கல்லூரியில் படிப்பவர்கள், கல்லூரி முடித்தவர்கள், இளைஞர்கள் நிறைய இருக்கீங்க. இன்றைக்கு நீட் நீட் என்று திராவிட முன்னேற்ற கழகம் மாணவ சமுதாயத்தை ஏமாற்றி நிறைய மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட திமுக ஆட்சி வந்த போது இருபத்தி ஐந்து பேருக்கு மேற்பட்டவர்கள் இன்றைக்கு உயிரை மாய்த்துக் கொண்டார்கள், மாணவ கண்மணிகள். ஆனால் இன்னும் அந்த நீட்டை சொல்லி ஏமாத்திருக்காங்க. ஆனால் கிராமத்திலே பிறந்த அண்ணன் எடப்பாடியார் மட்டும்தான் இந்த பிரச்சனை புரட்சித்தலைவர் அம்மா காலத்திலே நீட் இருக்கக்கூடாது என்பது நம்முடைய கொள்கை, அதிமுக கொள்கை. இன்னைக்கு மற்ற மாநிலங்கள் எல்லாம் நீட்டை அமல்படுத்தி விட்டது. உச்சநீதிமன்றத்தில் புரட்சித்தலைவர் அம்மா இருக்கும்போது வழக்கு போடப்பட்டிருக்கிறது, அந்த வழக்கை நடத்திட்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு யதார்த்தம் என்னன்னு பார்த்து அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கெல்லாம் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு தந்து ஆறுநூறுக்கு மேற்பட்டவர்கள் இன்னைக்கு எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிச்சு இன்னைக்கு மருத்துவர் ஆகிறாங்கன்னா எடப்பாடியார் தான் காரணம். அது மட்டும் இல்ல, கொரோனா நேரத்தில் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஆல் பாஸ் பண்ணி விட்டாரு. இன்னைக்கு மாணவர் எங்க போனாலும் அவரு நிறைய பேர் கூட பாத்தீங்கன்னா என்னோட என் பையனோட ஃப்ரெண்டு ஒரு பையன் சொன்னான், அவன் கிட்டத்தட்ட பிஎஸ்சியில இருபத்தி ஆறு அரியர் என்னமோ வச்சிருந்தான். அது பாத்தீங்கன்னா ஆல் பாஸ் ஆயிட்டா அப்படி. அதுக்கப்புறம் போய் எம்இ சேர்ந்துட்டான்னு நினைக்கிறேன். எம்இ சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு நாள் எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், என்னோட சன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்க. திடீர்னு வந்து இப்படி வந்து என்ன தம்பின்னா இப்ப எல்லாம் சேர்ந்து எப்போ எடப்பாடியார் முதலமைச்சர் வருவான்ட்டு, எதுக்கு இப்ப திடீர்னு இவ்வளவு அக்கறையா கேக்குறீங்க? இல்ல இவெல்லாம் எம்இ சேர்ந்துருக்கிறா, அவர் வந்தா தானே திரும்பி ஆல் பாஸ் பண்ணுவான்னு சொல்லி போட்டு. அப்படி மாணவர்கள்லாம் பாத்தீங்கன்னா இன்றைக்கு நல்லா படிக்கணும், பாஸ் பண்ண, அது மாற்று கருத்து இல்லை. அன்னைக்கு கொரோனா நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லா காலேஜ் போக முடியல, பாத்தீங்கன்னா டீச்சிங் இல்லை. அந்த சூழ்நிலையில மாணவர்களை சூழ்நிலை புரிந்து கொண்டு அன்னைக்கு பாஸ் பண்ணி விட்டார். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இன்றைக்கு ஒவ்வொரு பிரச்சனையும் எடுத்துக்கொண்டு அதிகமான திட்டங்கள் தமிழ்நாடு முழுக்க கொடுத்தது எடப்பாடியார் தான், அம்மா அரசு தான். உங்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் கோயம் மாவட்டம் சேர்ந்தவங்க, நம்ம தொகுதி சேர்ந்தவங்க நிறைய இருக்கீங்க. இன்னைக்கு கோயம் மாவட்டத்தில் இவ்வளவு இவ்வளவு திட்டங்கள் தந்திருக்கிறதுனா எடப்பாடியார் காரணம். இப்ப நான் அமைச்சராக வந்த பின் பாத்தீங்கன்னா நம்ம தொண்டாமுத்தூர் தொகுதியில இன்னைக்கு இவ்வளவு திட்டங்கள் கொடுத்திருக்கிறோம். இன்னைக்கு கோயம் மாவட்டம் முழுவதும் பாத்தீங்கன்னா ஆறு புதிய கல்லூரி கொண்டு வந்திருக்கிறோம். பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிரைவேட் காலேஜ் போய் சேர்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் காலேஜ் சேர்த்தாலே முப்பதாயிரம் ரூபாய் ஃபீஸ் வருது. வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸ்ல ஆறு புதிய கல்லூரி எந்த மாவட்டத்தில் இல்லை. இன்னைக்கு எடப்பாடி வாங்கி நான் கொண்டு வந்து கொடுக்குறேன். அதே போல பாத்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ் புது பில்டிங், எஸ்பி ஆஃபீஸ் புது பில்டிங், கோயம் மாவட்டம் எல்லா சாலைகளும் போட்டோம் புதுப்பிச்சு அகலப்படுத்தி. எல்லா பாலங்கள் இன்னைக்கு சென்னையில அதிக பாலங்கள் இருக்கு, கோயம்புத்தூர் இன்னைக்கு அதிகமான பாலங்கள் கட்டியிருக்கோம். நம்ம கட்டின பாலத்தையும் கூட திமுக முடிக்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு உக்கட பகுதியெல்லாம் போய் பாத்தீங்கன்னா அது இதுக்கு முன்னாடி எல்லாம் போனீங்கன்னா அங்க போகவே முடியாது, அவ்வளவு ஸ்மெல் அடிக்கும். இன்னைக்கு அந்த குளத்தையெல்லாம் மேம்படுத்தி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் அற்புதமா மேம்படுத்தி இன்னைக்கு அருமையா பண்ணி கொடுத்து. அரசு மருத்துவமனை போய் பாருங்க, பிரைவேட் ஹாஸ்பிட்டல் மாதிரி கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேல ஒதுக்கி இறுதி அறுவை சிகிச்சை இங்க பண்றோம், சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை இங்க பண்றோம். இதுக்கெல்லாம் சென்னை போயிட்டு இருந்தாங்க நம்முடைய மக்கள், கோயம்புத்தூர்லயே பண்றோம். கேன்சர் மட்டும் நான் அமைச்சரா இருக்கும்போது இருபத்தஞ்சு கோடிக்கு மிஷின் எடப்பாடி கேட்டு வாங்கி கொடுத்துருக்கோம். இப்படி பாத்தீங்கன்னா பார்த்து பார்த்து பண்ணி என்ன சொல்லிட்டே போலாம். அதிகமான தாலுகா நம்ம தொகுதியில் ஒரு தாலுகா கொண்டு இருக்கிறோம், ஆர்டி ஆபீஸ் கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அத்திக்கடவுல வந்து ஐம்பது கிலோமீட்டர் குடிக்கிற தண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது கோயம் மாவட்டத்துக்கு மட்டும் மூன்றாவது கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்து வேலை பாதி முடிஞ்சிருச்சு, அதை முடிக்க மாட்டேங்கிறாங்க. முடிச்ச முடிக்கும் போது ஐம்பது வருஷம் குடிநீர் பிரச்சனையே இருக்காது. இப்படி சொல்லிட்டே போலாம், அவ்வளவு திட்டங்கள் நம்ம கொண்டு வந்துருக்கோம். இன்னும் பாத்தீங்கன்னா எழுபது ஆண்டு கால பிரச்சனை அத்திக்கடவு அவிநாசி திட்டம். எழுபது ஆண்டுகள் நம்முடைய மக்கள் போராடிட்டு இருந்தாங்க, விவசாயிகள் பொதுமக்கள் எல்லாம். எடப்பாடி போய் சொன்ன முதலமைச்சருக்கு வேணா, நீங்க தான் ஒரு விவசாயி முதலமைச்சர் இருக்கீங்க, நீங்க இருக்கும்போது பண்ண முடியாது தம்பி, மத்திய அரசாங்கத்திலிருந்து பணம் வரணும், அப்ப பண்ண முடியும், அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நீங்க கண்டிப்பா பண்ணி தரணும் போய் கேட்டதுமே நிதி ஒதுக்கி இவன் நேரம் வந்து அடிக்கல் நாட்டி தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல நம்மளே முடிச்சிட்டோம் அத்திக்கடவு அவிநாசி திட்டம். அதே போல ஏர்போர்ட் விரிவாக்கம் இருபது ஆண்டு கால பிரச்சனை. அந்த ஏர்போர்ட் விரிவாக்கம் நான் முதலமைச்சர் எடப்பாடின்னு சொல்லி சீஃப் செக்ரட்டரி கூட்டு வந்து மீட்டிங் போட்டு நில எடுப்புகள்லாம் ரெடி பண்ணி எல்லாமே முடிச்சு கொடுத்துட்டோம். அதை முடிக்காம இருக்கு. அது முடிஞ்சால் கிட்டத்தட்ட ஐஎல்ல எல்லா I T company Coimbatore வரும், நிறைய இளைஞர்களுக்கு படிச்சவங்களுக்கு பூரா வேலை வாய்ப்பு தரும் கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதெல்லாம் உருவாகி இருக்கிறோம். இதையெல்லாம் இந்த அரசு முடிக்காம இருக்கு. ஒன்னும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, எப்ப எடப்பாடியார் முதலமைச்சர் வருவார் முடிவு பண்ணிட்டாங்க. கண்டிப்பா எடப்பாடியார் முதலமைச்சர் வருவார், இந்த திட்டங்களை பூரா முடிப்போம்.
அது மட்டுமல்ல, இன்றைக்கு விலைவாசி உயர்வு, சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, மக்கள் அவ்வளவு கஷ்டத்தில் இருக்காங்க. எல்லா மக்களும் ஏழைகள், நடுத்தர வர்க்கம், படித்தவர்கள், அரசு ஊழியர்கள் எல்லாருமே மிகப்பெரிய வருத்தத்தில் இருக்காங்க. தொழிலாளர்கள், தொழில் முதலீட்டாளர்கள் எல்லாருமே இந்த ஆட்சி எப்ப போகும், எடப்பாடி எப்ப முதலமைச்சர் வருவான்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா அது நடக்கும். அது மட்டுமல்ல, நிறைய இளைஞர்கள் மாற்றுக் கட்சியில வந்திருக்கிறீங்க, நிறைய பேர் எல்லாம் வருக என்று வரவேற்கிறோம். நீங்க வந்து இந்த கட்சியை பொறுத்தளவுக்கு ஒரு பாசத்தோட புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்த கட்சி, பாசத்தோட வளர்த்த புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் கட்சி. எடப்பாடியார் உங்களை மாதிரி இங்க இருந்துட்டு பொதுச்செயலாளர் இருக்காரு. ஒரு கிளைச்செயலாளர் பெண்ணுக்கு இந்த மாதிரி இருந்து பொதுச்செயலாளர் இருக்காரு. எல்லா கஷ்டம் அவருக்கு தெரியும், எல்லாமே அவருக்கு தெரியும். ஆகவே நல்ல ஒரு தலைவர், ஒரு எளிமையான தலைவர் நம்ம பெற்றிருக்கிறோம். ஆகவே நீங்க வந்திருக்கிறீங்க, உங்களுடைய பிரச்சனைகள் எதா இருந்தாலும் குடும்ப பாசத்தோடு நீங்க வந்து கட்சியில மட்டும் இல்லை, குடும்பத்தோடு சேர்ந்த மாதிரி தான் உங்களுக்கு. நாங்கெல்லாம் அண்ணன் தம்பி, அதே போல எல்லாம் சகோதர சகோதரியா இருந்து எல்லாருமே உங்களுக்காக எப்பவுமே உறுதுணையா இருப்போம். அது மட்டுமல்ல, உங்களுடைய தாய் தந்தையெல்லாம் உங்களுக்கு நல்லா படிக்க வச்சிருக்காங்க. உங்களை நல்லா எவ்வளவு வளர்த்து எவ்வளவு செலவு பண்ணி படிக்க வச்சிருக்காங்க. அவங்களுக்கும் நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். நீங்க அதே போல உங்களுடைய வேலை வாய்ப்பையும் உருவாக்கணும். நம்ம ஆட்சி வரும்போது தேவையான உதவிகளை கண்டிப்பா நம்ம செய்வோம். கண்டிப்பா எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்கு நாங்க கட்சி உடன் நிற்கும். அதே போல தகுதியுள்ளவங்க வந்திருக்கவங்க எல்லாம் பேர் எழுதி கொடுங்க, அவங்களுக்கு தேவையான பொறுப்புகள் வழங்குவோம். அங்க உள்ள இருக்கிறவங்க யார் இந்த பொறுப்புக்கு விரும்புறீங்களோ அதெல்லாம் எழுதி நீங்க ஒன்றிய சேர், நகர சேர், பேரூராட்சி சேர் எல்லாம் எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு வார்டு சேர் கொடுங்க, எங்களுக்கு வந்துடும். அதுல நீங்க யார் உங்களை கூட்டு வந்திருக்காங்க அவங்கள்ட்ட எல்லாம் கொடுங்க, அந்த பொறுப்பாளர்கிட்ட கொடுங்க. கண்டிப்பா தேவையான பொறுப்புகளும் போட்டு தருவோம். உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி கண்டிப்பா இருங்க. நீங்களும் கட்சி வேலைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் நேரத்தில் இருக்கும், அதே போல மற்ற நேரத்தில் ஒரு ஈவினிங் அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்க யாரும் தொழிலுக்கு எடுக்க வேண்டியதில்லை, வேலைக்கு எடுக்க வேண்டியதில்லை. அதனால உங்க தொழில் நல்லா பார்க்கலாம். நம்ம கட்சியில எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்கு எந்த சூழ்நிலை வந்தாலும் உங்களுக்கு உறுதுணையா நாங்கெல்லாம் இருப்போம் என்று சொல்லி உங்களை எல்லாம் வருக வருக என்று கோவை மாவட்ட கழகத்தின் சார்பாக வரவேற்று, நம்முடைய புரட்சி தமிழர் கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் சார்பாக வருக வருக என்று வரவேற்று கண்டிப்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் வாழ்த்துக்களை கூறி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.